எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜில் வந்து ஆண்டு விழா நடந்துச்சு ஸோ அதுக்கு எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு செம்மையாக இருந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கும்போது என்னால் தான் வந்து அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன் சூப்பராக இருந்து தேங்க்யூ விஜய் வந்து அண்ணா விஜய் சார் மிகப்பெரிய லிஜண்ட்டுன்னு நான் சாதாரண ஏஜென்ட்டுனேன் விஜய் சாரை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது மே லெஜெண்ட்லாம் எது பண்ணாலும் நல்லா தான் இருக்கும் சூப்பராக தான் இருக்கும் ஒன்ஸ் லெஜெண்ட் ஆல்வேஸ் லெஜெண்ட் அவங்களை பத்தி பேச நமக்கு இல்ல சேவை அமைப்பு நல்லதுக்காக மக்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையான போய் சேர்க்கறதா மாற்றம் அதை அண்ணன் பண்ணுறாங்க கூடவே நானும் எனக்கு ரொம்ப ஹாப்பி சந்தோஷமாக இருக்குது இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக நான் நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அண்ணன் அப்படி போயிட்டாங்க டக்கு டக்குன்னு எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டாங்க தான் ஸோ நான் கொஞ்சம் வெளியில் மாட்டிக்கிட்டோம் கண்டிப்பாக மாற்றத்தில் இன்னும் வரதுல வந்து நிறைய எங்கள் இருக்கும் அது எனக்கு போது யாரும் பண்ணல நம்ம முடிஞ்சது கேட்குறேன் உங்களுக்கு பண்ணுன்றதான் ஆசை இப்போ இல்லை லைஃப் ஃபுல்லாக அப்படி தான் பண்ணணும் ஆசை இருக்குது என்னால் முடிஞ்சது நான் சம்பாதிக்கிறது ஒரு எப்படி சொல்கிறது மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன் செய்வேன் கடவுள் போட்ட பிச்சையிலேயே வாழ்க்கை நல்லபடியாக மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன் செய்வேன்